தேற்றரவாளன் என்பதற்கு ஆலோசனை சொல்லி நம்மை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. ஆகவே ஆவியானவருடைய வழி நடத்துதல் என்ன என்று கேட்கும் பொழுது, ஒரு பக்கம் ஆலோசனை கொடுக்கிறார், இரண்டாவதாக வழி நடத்துகிறார், மூன்றாவதாக வரப்போகிற காரியத்தை நமக்கு முன் அறிவிக்கிறவர் தான் ஆவியானவர். ஹல்லேலூயா. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எலியாவுக்கு பாருங்க, எத்தனையோ காரியங்களை அவர் வெளிப்படுத்தினாலும் அவைகளில் கர்த்தர் இல்லை. மெல்லிய சத்தத்துல அவனோடு கூட இடைப்பட்டு அவனை வழி நடத்தினார். ஹல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய உணர்வுல ஆவியானவர் ஒரு மெல்லிய சத்தத்துல நம்மோடு கூட அவர் பேசி அவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.